வணக்கம், வாழ்க வளமுடன். திருவண்ணாமலை ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா எப்போதும் சில நல்ல பதிவுகளை எனக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒன்று இப்போ சமீபத்தில் வந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிறு கதை. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சின்ன பையன் அவனது பெற்றோர் சம்மர் வெக்கேஷனில் அவனது பாட்டி வீட்டுக்கு அழைத்து செல்வாங்க. ரயிலில் போகும்போது அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு அதே ரயிலில் திரும்ப வருவாங்க. சில வருடங்களுக்கு பிறகு அந்த பையன் வளர்ந்து உயர்நிலையில் உயர்நிலை பள்ளியில் படிக்கும் ஹைஸ்கூல் போகிற பையன் வயசு வந்துடுச்சு. அந்த சிறுவன் இப்போது நல்லா வளர்ந்துருக்கிறான். இந்த வருடம் நான் தனியாகவே பாட்டி வீட்டுக்கு செல்கிறேன் என்று சொன்னான். அடலசன்ட் ஏஜுக்கு வந்துட்டான், அதனால் நானே தனியாக போய்க்கிறேன்ட்டு. சிறிது யோசனைக்கு பிறகு பெற்றோரும் ஓகேன்னு சொல்லி ஒப்புக்கொண்டாங்க. ரயில் நிலையம் பிளாட்ஃபார்மில் நின்று அந்த சிறுவனுக்கு அவங்க அப்பா எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும்னு நிறைய அறிவுரை சொல்கிறார். எனக்கு தெரியும், ஏற்கனவே நீங்கள் என்னிடம் பல முறை இதை சொல்லியிருக்கீங்க என்ன சிறுவன் சலித்து கொண்டான். ரயில் புறப்பட தயாரான நிமிடம் தந்தை காதுக்கருகில் மெதுவாக, மகனே, வழியில் திடீரென்று மோசமாகவோ அல்லது பயமாகவோ ஒன்றிருந்தால் இது உனக்கானது என்று கூறி சட்ட ச அந்த அவனோட ஷர்ட் பாக்கெட்டில் ஒரு காகிதத்தை ஒரு பேப்பரை உள்ளே வைக்கிறார். பயண சந்தோஷத்தில் சிறுவன் அதை கவனிக்கக்கூட இல்லை. முதல் முறையாக பெற்றோர் இல்லாமல் தனியாக ரயிலில் பயணம் அந்த சிறுவனுக்கு உற்சாகமாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்தது. ஓடும் ரயிலில் வேக வேகமாக பின்னோக்கி ஓடும் இயற்கையின் அழகு ஜன்னல் வழியாக ரசிக்கத் தொடங்கினான். கொஞ்ச நேரம்தான் கசகசன்னு சப்தம், அந்நியர்கள் வருவதும் போவதுமாக சூழல் ஒருவருக்கொருவர் உருவாக்கும் சப்தம். மெல்ல தான் தனியாக இருக்கிறோம் என்று சிறுவன் உணரத் தொடங்கினான். அடுத்த ஊரில் அருகிருந்தவர் இறங்கிக் கொள்ள புதிதாக வந்தவரின் சோகமான முகமும் எதிரே வந்து அமர்ந்தவரின் முரட்டுத்தனமான தோற்றமும் அந்த சிறுவனுக்கு சங்கடத்தை தருகிறது. இப்போது கொஞ்சம் பயப்பட தொடங்குகிறான். வயிறு வலிப்பது போல் தெரிகிறது. ரயிலின் வேகத்தை போல் தடதடவென இதயம் கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக துடிப்பது போல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீட் வர மாதிரி உணர்றான். ஜன்னலோர இருக்கையில் தலையை தாழ்த்தி மூலையில் பதுங்கிக் கொள்கிறான். அவன் கண்களில் கண்ணீர் எழுகிறது. அப்போதுதான் அந்த சிறுவனுக்கு அவனது தந்தை சட்டை பையில எதையோ வச்சாரேங்கிற நினைவு வருகிறது. நடுங்கும் கையால் அந்த காகிதத்தை எடுத்து பிரிக்கிறான். அதில், பயப்படாத மகனே, நான் அடுத்த பெட்டியில் அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன்னு எழுதியிருந்தது.
கற்பனை செய்ய முடியாத நம்பிக்கையின் அலை முகத்தில் எழுகிறது. பயம் அகன்று நம்பிக்கையின் புதிய கதிர் புன்னகையாக மாறுகிறது. பயத்தில் குனிந்த தன் தலையை நிமிர்த்தி அதே அந்நியர்களுக்கு மத்தியில் மிகவும் வசதியாக நிமிர்ந்து அமர்கிறான். இதே சூழல்தான் இப்போது நமக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியாக வாழ்ந்த அதே ஊரில் அச்சத்தோடு இருக்கிறோம். நோயை விட அது குறித்த அச்சம்தான் பலரை கொல்கிறது. பொதுவாக எல்லோருக்கும் இறைவன் இருக்கிறான் என்பதை நம்புகிறோம். நிச்சயமாக அவன் நம்மை நிராத நிராதரவாக விடமாட்டான் விடமாட்டார் என்ற உறுதி எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த உலகத்திற்கு நம்மை அனுப்பிய போதே நம் இதயத்தில் இறைவன் ஒரு காகிதத்தை வைத்திருக்கிறான். அதில் உன்னோடு நான் இருக்கிறேன், உன்னோடு பயணம் செய்கிறேன் என்று எழுதியிருக்கிறது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவருக்கு இதயத்தின் ஆழத்தில் எழுகிற நம்பிக்கை துணை நிற்கிறது. எனவே பீதியும் மனச்சோர்வும் அடையாமல் இருப்போம். பயமும் அச்சமும் நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். எப்போதும் ஒன்று நம்மோடு இருந்து கொண்டே இருக்கிறது. சில நேரம் கண்ணுக்கு தெரியும், சில நேரம் கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் எப்போதும் ஒன்று இருக்கிறது. அது ஆன்மீகவாதிக்கு கடவுள், நாத்திகவாதிக்கும் நம்பிக்கை. நம்பினோர் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு என இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. அதனால் வாழ்க்கையில் எதை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. மீண்டும் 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 எழுவோம் என்ற நம்பிக்கை இருக்கும் வரை, உங்களுடன் அந்த நம்பிக்கை இருக்கும் வரை நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க வளமுடன்.